வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. சிவாஜி கணேசன் அவர்களின் இளைய புத்திரன் பிரபு அவர்கள் சிறப்பான நடிப்பும் துடிப்பான நடனமும் தூக்க கம்பியை மக்கள் மனம் நிறைந்தனர். இப்போது ராஜபுத்திரன்படத்தின் இசை வெளியீட்டு விழா நடைபெறுகிறது.
நண்பர்கள் அத்தனை பேர் வந்து இன்னைக்கு வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். அது வந்து ராஜபுத்திரன் கசந்த் சினி கிரியேஷன்ஸோட ராஜபுத்திரன். இப்போ வந்து ப்ரொடியூசர்ஸ் வர்றதே பெரிய ஒரு விஷயம். இப்படிப்பட்ட அருமையான ப்ரொடியூசர்ஸ் வந்து இப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து இவ்வளோ தூரம் வந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து கெட் டுகெதர் பண்ணுறாங்கன்னா அது வந்து அண்ணன் தாதர் ஷா, தம்பி ஷஃபி, பரூக் அண்ணன் எல்லாருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவங்க வீட்டில் சகோதரர்கள் அத்தனை பேர் இருக்காங்க. எல்லாரும் சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி என்ன இப்படிப்பட்ட ஒரு படத்தை வந்து எடுத்ததுக்காக. தம்பி கந்தா வந்து புதுசாக அறிமுகம் ஆகிறாரு. எனக்கும் இந்த அறிமுக இயக்குனர் எனக்கு ரொம்ப ஆசை. உங்களுக்கு எல்லாரும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தி நாலு புது இயக்குநர்களோட வந்து நடித்ததுல வந்து என்னோட என்ன what you say, என்னோட லக் அது. அந்த வகையில் வந்து இவர் ஒரு புது இயக்குனர், இவரோட நடித்ததுல ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி தம்பி வெற்றி, வெற்றி பட நாயகன் அவர். வெற்றி எங்க? வெற்றி வெளியே இருக்காரா? வெற்றி வெற்றி ஒரு அருமையான ஒரு தம்பி, ரொம்ப மரியாதை, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அவரோட இந்த படத்தில் வந்து பணிபுரிந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அதே மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம கன்னடா ஜக்கேஷ் சாரோட தம்பி கோமல் குமார் இப்போ வந்து அறிமுகம் ஆகிறாரு. அவருக்கு ஒரு பெரிய கிளாப் கொடுங்க. எல்லாரும் தமிழ்ல வந்து நடிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நடிக்கிறாங்க. அவர் வந்து அங்க ஒரு பெரிய ஹீரோ. ஹீரோ மட்டும் இல்லாம வந்து அருமையா வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க. நமக்காக வந்து படத்துல வந்து நடிச்சிருக்காரு. அவருக்கு வந்து வருக வருக என்று வரவேற்கிறோம் நம்ம தமிழ்நாட்டு தமிழ் தமிழ் திரையுலகத்துக்கு. தம்பி வந்து ரொம்ப அருமையான ஒரு ஆக்டர். அவரோட நடிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much for acting in our film. And இதுல வந்து வெற்றி, வெற்றி எங்க? வெற்றி கூப்பிடுங்க, வர சொல்லுங்க. அப்புறம் வந்து ஷபி தம்பி, இவர் வந்து குட்டி முதலாளி. இவர் முதலாளி வந்து எல்லாம் எந்த அளவுக்கு வந்து முக்கியங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில வந்து இன்னைக்கு வந்து இவர் அறிமுகமானார். சினிமாவிலே நடிச்சிருக்காரு. அவருக்கு ரொம்ப ஆசைப்படுறது நடிக்கணும்னு. அவரையும் வந்து வரவேற்கிறேன் இந்த படத்துல. அப்புறம் வந்து ஹீரோயின் வாங்க, கம்ம.
கிருஷ்ணபிரியா அவர்கள் ரொம்ப நல்லா இருக்குமா, சாங்ஸ் எல்லாம் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருக்கு, லுக்கிங் ஸோ நைஸ். அவங்க ரெண்டு பேரும், நம்ம ரெண்டு பேரும் தான் சண்டை படத்துல இருந்தாலும் வணக்கம் வாங்க. இருந்தாலும் இந்த படத்துல வந்து பணிபுரிந்ததுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஒரு அருமையான ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு உங்களுக்கு. All the best, take care. Vetri, I just talking about you, I just told about you சொல்லிட்டேன். வெற்றி பட நாயகன் நீங்கள், உங்க கூட நடிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி. அண்ட் அப்புறம் அது மாதிரி வந்து Daniel Danny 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 எங்க Danny Danny cinematographer Oliver, Danny Oliver it's wonderful cinematographer. பார்த்தீங்க நீங்கள் எல்லாம் எவ்வளோ அருமையாக எடுத்திருக்காருன்னு. எல்லா சின்ன பசங்க கூட நானும் சேர்ந்து சின்ன பையன் ஆகிட்டேன். டான்ஸ் ஆட மாட்டேன், நான் விட மாட்டேன், சாரி, நீங்களாம் பார்க்க வேண்டிய சூழ்நிலை. இப்படி இருந்தாலும் நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இவங்க கூட ஒரு யங்ஸ்டர்ஸ் கூட போய் சேர்ந்து சாயல்குடி கிராமத்துல வந்து போய் அங்க அங்க இருக்கிற மக்கள்லாம் வந்து அவ்வளோ பிரியமா, அவ்வளோ அன்பா, எல்லாரும் இங்க எங்க போனாலும் அப்பா மேல பிரியத்துல எல்லாரும் நம்மளை வந்து வரவே இருக்காங்க. அதே மாதிரி வந்து என் மேலேயும் பிரியத்துல இருக்காங்க, தம்பி விக்ரம் பிரபு மேலேயும் ரொம்ப பிரியமா இருக்காங்க. ஸோ இந்த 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 யூனிட்டுக்கே வந்து அவ்வளோ சந்தோஷமா போய் நம்ம போய் இந்த ஒவ்வொரு கிராமத்துலையும் நம்ம போய் வந்து ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் முத்து இயக்குனர், அசிஸ்டன்ட் டைரக்டர், நம்ம கவிஞர் பிரபாகர், இவங்கள நான் மியூசிக் டைரக்டர் எங்கப்பா Naufal Raja is done wonderful job. ரொம்ப நல்லா பண்ணிருக்கீங்க தம்பி. Thank you, God bless you, God bless you. Vairamuthu ஐயா இல்லை, வைரமுத்துவோட வைரமுத்து ஐயாவோட கவிதை நீங்களே வந்து பார்த்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அண்ணனை பத்தி நான் தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி வந்து தம்பி மோகன்ராஜ் அவரும் வந்து சாங்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. இப்போ சமீபத்தில் வந்து டூரிஸ்ட் ஹாலிலே கூட சாங்ஸ் எல்லாம் அவர் தான் எழுதுறாரு. ஸோ இப்படிப்பட்ட வந்து அருமையான யங்ஸ்டர்ஸ், ரொம்ப டேலண்டட் யங்ஸ்டர்ஸ் கூட வந்து நானும் பறிபோறதுல எனக்கு வந்து பறிமுறை இருந்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எனக்கு ஹாப்பி. தம்பி இமான் மறக்கக்கூடாது, we had a great time அங்கே. அப்புறம் இன்னும் யாராவது தான் இருக்கா, வேற யாரா? தங்கதுரை காமெடி, ஆமா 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 தங்கதுரை தம்பி, அது விஜய் டிவி தம்பி. ஆ தங்கதுரை, இமான் சொல்லியாச்சு, எல்லாருக்கும் சொல்லியாச்சு. முத்து, மன்சூர் அலிகான் பத்தி சொல்லவே வேணாம், ஒரு அருமையான நடிகர், உங்களுக்கு தெரியும். ஆர் வி உதயகுமார், அப்படி வந்து எத்தனையோ பேர் வந்து படத்துல நடிச்சிருக்காங்க. எத்தனையோ பேர் கூட வந்து எல்லாரும் கூட வந்து நம்ம நடிச்சது ரொம்ப சந்தோஷம். I was feel so happy and young, யூத்தா இருந்த படத்துல எப்படி வந்து மணி என்ன பக்கத்துல நின்னோன்னா எனக்கு வந்து யூத்னஸ் அப்படி தெரியுதோ அதே மாதிரி அண்ணா நல்லா இருக்கீங்களா, உடம்பு நல்லா இருக்கா? அதே மாதிரி வந்து இங்க இருக்கிற பல பேர் பல பேர் இங்க, ஆமா நெல்லை எண்ணெய், பழனிக்குமார், மண்ணை, அது மாதிரி எல்லாருமே இருக்கு. எல்லாம் நம்ம நண்பர்கள் எல்லாம் ஒரு ஒருத்தர் பேரை வந்து சொல்ல முடியல, எல்லாருக்கும் தெரியும். என் மனசுல இருந்து எல்லாரையும் வந்து வருக வருக என்று வழைத்து தேவராஜ் எல்லாருமே அப்புறம் வந்து இந்த கடைசி பாட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த உமா தானே அப்படிங்கிறது அண்ணன் டிஆர் அண்ணன் பாடினது. அதுக்கு நான் ஃபோன் பண்ணி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன், அண்ணன் நீங்க எப்படி பாடினீங்கன்னு. அவருக்கு ஒரு சின்ன ஒரு அப்ளாஸ் அவருக்கு thanks சொல்லணும் அவருக்கு. அப்புறம் லிவிங்ஸ்டன் சார், லிவிங்ஸ்டன் வந்து குமார், ஜிஎம் குமார் லிவிங்ஸ்டன் அறிமுகப்படுத்தணும். நான் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறுவடை நலன் படத்துல வந்து அறிமுகப்படுத்தணும். இன்னைக்கு வந்து எவ்வளவு பெரிய ரெண்டு பேருமே பெரிய ஆக்டர்ஸ் ஆயிட்டாங்க. ஸோ வந்து இந்த முக்காசி டேரக்டர்ஸ்லாம் ரெண்டு மூணு மீட்டர் போட்டே வந்துடுறாங்க. எல்லாம் எல்லாம் ஆக்டராக வராங்க, கே கேமராமேன் ஆகிறாங்க, அப்புறம் காமெடியன் ஆகிறாங்க. இப்படிலாம் வந்து பல பேர் எல்லாம் இப்போ இறங்கிட்டாங்க. இப்போ சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே மல்டி டேலண்டட் பீப்புள் கூட வந்து ஆக்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். உங்க அனைவரையும் வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வசீர் அண்ணா வந்து எல்லாம் நம்ம வந்து ப்ரொடக்ஷன் எல்லாமே பார்த்துக்கிட்டாரு அவர் தான். எங்களுக்கு சாப்பாடு காலையிலேருந்து மத்தியானம் நைட்டு வரைக்கும் சாப்பாடு போட்டதெல்லாம் அண்ணன் தான். ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி அண்ணன் அண்ணன் பீர் அண்ணன், பீர் காக்கா அண்ணன், இவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்பம். ஸோ இவங்க குடும்பம் வந்து பிரதர்ஸு. எங்களையும் வந்து வாங்க, அதான் நாங்கள் வந்து எங்கேயுமே போக முடியும். அதே மாதிரி வந்து ரசூல் ரசூல் இப்படி வந்து பல பேர் இருந்தாங்க. இவங்க என்னன்னா புது ப்ரொடியூசர்ஸ் எல்லாரையும் அப்படி பார்த்துக்கிட்டாங்க. ஒரு படத்தை முடிச்சு படத்தை வந்து தியேட்டர் திரையரங்கத்துக்கு எடுத்துட்டு வர்றதே ஒரு பெரிய விஷயம் இன்னைக்கு. ஸோ அந்த வகையில் வந்து இப்போ இந்த படத்தை வந்து முடிச்சு Trend Music, Trend Music, oh you you very big man, you biggest man here on the stage. Okay, anyway Trend Music நன்றி, thank you so much. Sakthivel, Sakthivel film வந்து வாங்கியிருக்காங்க படத்தை. அவங்களுக்கு வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். ஏன்னா படம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டு வாங்கியிருக்காங்க, நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் இந்த கந்தன் அண்ட் குரூப் எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை நன்றியை தெரிவிச்சுட்டு, இந்த படம் வந்து நீங்க எல்லாரும் வந்து பெருசா ஆதரிக்கணும் அப்படிங்கிறது இந்த சின்ன பசங்களை எல்லாரும் ஆதரிக்கிறது என்னோட வேண்டுகோள். நன்றி, வணக்கம். அப்புறம் வந்து முக்கியமா வந்து என் டைமண்ட் பாபு எனது சகோதரன் நான் மறக்க முடியாது. பாபு இல்லைன்னா எங்க வீட்டுல பல விஷயங்கள் நடக்காது. அதே மாதிரி இந்த படத்துல வந்து இவ்வளவு தூரம் மூவ் ஆகுறதுக்கு காரணமே வந்து டைமண்ட் பாபு தான். அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். வணக்கம், நன்றி.
எங்கள் அண்ணி, எங்கள் குடும்பங்க எல்லாமே நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஏன் இவ்வளோ சொல்கிறேன்னா, அவங்கள இத்தனை வருஷம் சினிமாவில் இவ்வளோ வருஷம் இருக்கணும்னா, ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் சினிமாவில் இருக்கணும்னா குடும்பத்தோட ஆதரவு இல்லாமல் இருக்கவே முடியாது. அதனால முதல்ல அவங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம ஒரு காவல்துறையில இருந்தேன், காவல்துறையிலேருந்து வேலையை விட்டுட்டு இந்த சினிமாவுக்கு வந்தேன். அதனால அவங்களோட சப்போர்ட் அவங்களுக்கு முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் என்னன்னா, இந்த ஆடியோ லான்ச்சுங்கிறது ஏன் நடக்குதுன்னா, நம்ம பத்திரிகையாளர் இருக்காங்களா, அவங்க கொண்டு போய் இந்த கண்டென்ட்டை சேர்ப்பாங்க. நம்ம பேசுறது எல்லாமே இந்த பத்திரிகையாளர்கள் இல்லைன்னா நம்மளோட இந்த இந்த ஆடியோ லான்ச் இவ்வளோ பெருசா பண்ணி இவ்வளோ விஷயம் பண்ணி அது போய் ஆடியன்ஸுக்கு சேரணுங்கிறதுக்காண்டி நம்ம பண்றோம். அதனால பத்திரிகையாளர்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் என்னோட குரு ஆ குரு வசந்த் சார். ஏன்னா சின்ன வயசுல இந்த எஸ்பிபி சார் வந்து மூச்சு விடாம பாடியிருப்பாரு. அது பாடும்போது நம்ம ஒரு பிரமிச்சு பார்த்துருப்போம். என்னன்னு பார்த்தா அதுக்கப்புறம் பார்த்தா அந்த டேரக்டர்கிட்டயே நம்ம போய் வேலை பார்த்தோம். அது ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். அவர்கிட்ட போகும்போது நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. சில பொசிஷன் நிப்பாட்டும் போல பார்த்தா எல்லாரையும் நிப்பாட்டி மேக்சிமம் எல்லாருமே நடிகர்களுக்கு டைரக்டர் போயிடுவாங்க. ஆனா இவர் வந்து நடி நடிகர்களை தனக்கானதை ஆக்கிக்குவாரு. அந்த மாதிரி ஒரு இயக்குனர் வசந்த் சார். அவர்கிட்ட வந்து ஒர்க் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சி, நிறைய கத்துக்கிட்டேன். எங்க டைரக்டர் வசந்த் சார் இங்க இருக்காங்க, வந்ததுக்கு நன்றி ரொம்ப. அப்புறம் நந்தா பெரியசாமி சார், திருமாணிக்கம் இப்போ ஒரு படம் வந்திருக்கு. நான் சார் திருமாணி நந்தா பெரியசாமி சார் தான் முதல்ல ஒர்க் பண்ணேன். திருமாணிக்கம் வந்து இன்னைக்கு வந்து வெற்றி படமா இருந்திருக்கு. நிறைய அவர்கிட்ட கத்துக்கிட்டது என்ன, ஓடிக்கிட்டே தவம் பண்ணணும்னு சொல்லுவாரு. என்னன்னா சினிமால தோத்துக்கிட்டே தோத்துக்கிட்டே இருந்தாலும், இல்ல ஒரு ஜெ அடுத்தடுத்த படங்கள் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்க காணாம போயிருவாங்க. அவரோட இருந்த எத்தனையோ பேர்கள் இன்னைக்கு சினிமால இல்ல. ஆனா அவர் இன்னைக்கு வரைக்கும் சினிமால இருந்துகிட்டே இருக்காரு, முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு, வெற்றி பெற்றுக்கிட்டே இருக்காரு, அடுத்தடுத்த படங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவர்கிட்ட கத்துக்கிட்டது என்னன்னா முயற்சி, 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 உழைப்பு, அதுதான். அதுக்கப்புறம் பார்த்தா இந்த படம் இந்த படம் ஆரம்பிச்சது, அதை பத்தி நான் சொல்லிடுறேன். இந்த படத்தை எப்படி ஆரம்பிச்சோங்கிற விஷயத்த நான் சொல்லிடுறேன். இதுல ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் இருக்காரு, கேமராமேன் மொழிப்பதிவார் டேனி, ஆலிவர் டேனி இருக்காரு. அவர் தான் இந்த படத்துக்கான ஆரம்பிக்கிறதுக்கான காரணம். அவர் தான் தயாரிப்பாளர். அவரோட ஃப்ரெண்டு வசீர் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. வசீர் சார் தான் கோதர் சார் சார் இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. எவ்வளவோ தயாரிப்பாளர்கள் வந்து கதை கேட்டு எனக்கு முன்பணம் நிறைய கொடுத்துருக்காங்க. நான் நிறைய ஆஃபீஸ் வந்து போட்டிருக்கேன். எல்லா ஆஃபீஸுமே ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி நின்றோம். அதனால ஒரு பெரிய மன உளைச்சல்ல இருந்தேன். ஆனா கதை கேட்டு எவ்வளவோ பேர் வந்து கதை கேட்டு முன்பணம் கொடுத்து கூட பண்ணல. ஆனா இந்த தயாரிப்பாளர் என்கிட்ட கதையே கேட்கல. நான் ஒரு பத்து நிமிஷம் ஐடியா மட்டும்தான் சொன்னேன். ஆனா இந்த தயாரிப்பாளர் எனக்காண்டி இந்த படம் பண்ணாரு, நம்பி பண்ணாரு. அதோட அவரோட ஃபரூக்குங்கிற சார் வந்து கூட சேர்ந்துக்கிட்டாரு. ரொம்ப நன்றி. அவர் தான் வந்து பிரபு சாரை சொன்னாரு. நான் முதல்ல ஒரு பட்ஜெட்ல சொல்லியிருந்தேன். பிரபு சார் அவர் இந்த கதைக்கு பண்ணா நல்லா இருக்கும்னு சொன்ன உடனே சொன்னாரு. பிரபு சார் உள்ள வந்த உடனே இந்த படத்தோட கலரே மாறிடுச்சு. அதுக்கப்புறம் வெற்றி வெற்றி என்ன, நான் சின்ன வயசுல வந்து பிரபு சாரை பத்தி ஒண்ணு சொல்லணும்னா, சின்ன வயசுல வந்து நான் மணிமுத்தாறு, திருநெல்வேலியில மணிமுத்தார்னு ஒரு இடத்துல இருந்திருக்கேன். மேலே கேட்பாங்க நம்ம போலீஸ்ல, அப்பா போலீஸுங்கிறதுனால. அங்க ஒரு ஷூட்டிங் நடந்துச்சு. ரொம்ப சின்ன வயசுல ஒருத்தரை பார்த்திருந்தேன். ஒரு அழகா கலரா ஒருத்தர் இருந்தாரு, மைண்ட்ல இருந்துச்சு. அவர் ஒவ்வொரு தடவை படம் பார்க்கும் போல அவரை தொடர்ச்சியா ஃபாலோ பண்ணிட்டே இருந்த மாதிரி இருந்துச்சு. கடைசியில இன்னைக்கு அவரை வச்சு படம் பண்ணியிருக்கோங்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அவர் தான் சின்ன வயசுல பார்த்த நம்ம முதல் நடிகர். அவரை வச்சு இன்னைக்கு படம் பார்த்த படம் பண்ணதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தா வெற்றி. வெற்றி வந்து இந்த படம் வந்து நான் போன்ல தான் கதை சொன்னேன். சொன்ன உடனே அடுத்த நாளே வந்து ஆபீஸ்ல வந்து நான் இந்த படம் பண்றேன்னு சொல்லிட்டு வந்து உட்கார்ந்துட்டாரு. ஆஹ் வெற்றிக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப சப்போர்ட்டா வந்து ஃபுல்லா இருந்தாரு. ஆஹ் மேக்சிமாவே அவர் வேற பேட்டர்ன்ல நடிச்ச ஒரு ஹீரோ. ஒரு கிராமத்து இதுல இது வரைக்கும் நடிக்கல. அதே மாதிரி ஒரு கேலப்பிங்கா ஒரு இது பண்ணி நடிக்கல. இந்த லவ் முல்லாம் நீங்க படங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி நடிக்கல.
அந்த மாதிரி நடிச்சதுல அவர் அவரை வச்சு எடுத்ததுல மகிழ்ச்சி. ஒரு நிமிஷம் பிரப்தி. என்னன்னா சார் தான் முதல்ல பார்த்தாங்க இந்த படத்தை. அவரே வந்து சாரே வாங்கி ரிலீஸ் பண்றாங்க. அவரே வந்து சப்போர்ட்டா எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ப்ரொமோஷன் விஷயங்கள் எல்லாமே சப்போர்ட்டா ஹெல்ப் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சத்யவேல் சாருக்கு ரொம்ப நன்றி. இதுல வந்து என்னன்னா அதுக்கடுத்து பார்த்தா வில்லன் வில்லன் கேரக்டருக்கு நாங்க வந்து ஏற்கனவே ஒரு ஆளை பார்த்துருந்தோம். அவர் வந்து செட் ஆகலை, நடிக்க வச்செல்லாம் பார்த்தோம், பயமா இருந்துச்சு. ஷூட்டிங்க்கு முன்னாடி என்னன்னா டூ டூ வீக்ஸ் முன்னாடி வில்லன் கிடைக்கலையே அப்படின்னு நினைச்சோம். அப்புறம் நம்ம இணையக்குனராக ஒர்க் பண்ணவர், அவர் வந்து ரொம்ப நாளாக என் கூட வந்து பயணித்த நண்பர், என்னோட துக்கத்துலையும் எல்லாத்துல இடத்துலையும் இருந்தவர் முத்துங்கிறவர். அவர் வந்து கோமல்குமார் சார் சொன்னார். கோமல்குமார் சார் என்கிட்ட கேட்காமலே அவர்கிட்ட ஃபோன்ல கதை சொல்லி அவர்கிட்ட ஓகே வாங்கி அப்புறம் சொன்னாரு, ஜி நம்மளுக்காண்டி அவர் பண்றேங்கிறாரு. அப்ப சில விஷயங்கள் சொன்ன கோமல்குமார் சார், ஜி அவ்வளோ ஹீரோவா இருக்காரு, நம்ம அந்த அளவுக்கு அவர் பட்ஜெட் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே கோமல்குமார் சார் இந்த விஷயத்த சொன்னார், டேரக்டர் இப்படி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு. கோமல்குமார் சார் கதையை கேட்டுட்டு ஒரு ரூபா வாங்கல, தமிழ்ல வந்து எங்களுக்கு சப்போர்ட்டா வந்து நடிச்சு கொடுத்துருக்காரு. அவரை பத்தி சொல்லணும்னா சினிமா மேல அவ்வளோ பேஷன். என்னன்னா நம்ம ஷூட்டிங் ஸ்பாட்ல நம்ம நடிகர்கள் நிறைய பார்க்குறோம். ஷூட்டிங் ஸ்பாட்ல அவ்வளோ பேஷன், கேரவனுக்குள்ள போகவே மாட்டாரு, அங்கேயே நிற்பாரு ஷூட்டிங். அதே மாதிரி டேரக்டரை வாத்தியார் தான் பாரு, அந்த அளவுக்கு டேரக்டர் மேல மதிப்பு மிக்க ஒரு நடிகர். அவர் இந்த படத்தை இன்ட்ரடியூஸ் பண்ண தமிழ்ல வந்து அறிமுகப்படுத்தினதுல ரொம்ப மகிழ்ச்சி. அவர் எனக்கு சப்போர்ட்டா இருந்ததுல ரொம்ப நன்றி.